Welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் ஏழு. ஆட்டுத்தோல் அளவுக்கு இடம் கொடுத்தா போதும்னு ஆற்காடு நவாப்பு கிட்ட வெள்ளைக்காரன் கேட்டான். கடல் தாண்டி வியாபாரம் பண்ண வந்தவங்களுக்கு இது கூடவா செய்யக்கூடாதுன்னு நினச்சி, சரி எந்த இடம் வேணும் அப்படின்னு நவாப்பு கேட்டார். விவரமான வெள்ளைக்காரன் கையோட கொண்டு வந்த ஆட்டுத்தோலை அவருக்கு முன்னாடி விரித்து காட்டினான். அதில் ஆ ஊர், ஆறு, குளங்குட்டை, கடல், மலை, ரஸ்தா எல்லாமே கோடு கோடாக வரைஞ்சிருந்தாங்க. அதில் ஆற்று ஓரமாக இருக்கிற ஒரு இடத்த காட்டி இந்த இடம் குத்தகைக்கு வேணும்னு வெள்ளைக்காரன் கேட்டான். ஆட்டுத்தோளால் வருது நாட்டுக்கு நட்டம்னு அப்போ நவாப்புக்கு தெரியாது. சரின்னு சொல்லிட்டாரு. இனி நீங்கள் ஜனங்க கிட்ட வரி வசூல் பண்ணி கஷ்டப்பட வேணாம், நாங்களே பண்ணிக்கிறோம், இந்தாங்க பிடிங்க ரொக்க பணம்னு நவாப்புக்கு கடன் கொடுத்தாங்க. குதிரை, யானை, பூனை எல்லாத்தையும் நாங்களே மேய்ச்சிக்கிறோம்னு அதுக்கும் பணத்தை கொடுத்த வெள்ளைக்காரன் நவாப்புக்கிட்ட இருந்த அம்புட்டையும் கிட்டத்தட்ட ஏச்சு வாங்கி போட்டான். குட்டி குட்டி ராசா கிட்ட கலகத்தை தூண்டிவிட்டு அவங்களையும் விரட்டி நாட்டையும் சேனையையும் சேர்த்துக்கிட்டான். ராசாக்களை எல்லாம் ஒழிச்சான். கோட்டை கொத்தலங்க அம்புட்டையும் இடிச்சான். எல்லா பாளையப்பட்டக்காரங்கள்ட்டையும் நிரந்தர நிலத்தீர்வை திட்டம்னு கொண்டு வந்தான் வெள்ளைக்காரன். மதுரை மீனாட்சி கோபுரத்தையும் சிவகங்கை சேனை ஆட்களையும் கருப்பு மல்லிகைப்பூ மாதிரி சுயலட்சணமாக இருந்த பொம்பளைங்களையும் மலையில் விளையிற ஏழாம் கிராம்பு வாசனை திரவியம் தேனு தெனமாவுன்னு தின்பண்டத்தையும் பார்த்து அனுபவித்த வெள்ளைக்காரன் பாளையக்காரர்களுக்கு நிலத்தை பிரித்து கொடுத்து வருமானத்தை பெருக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். பணிஞ்சு போன பாளையக்காரர்களுக்கு ஜமீன்தார்னு பேரை வச்சாங்க. வருச நாட்டு கண்டமனூர் ஜமீனில் தான் அதிகப்படியான கிஸ்தி வசூலாச்சு. அந்த சமயத்தில் கண்டமனூர் ஜமீன்தாராக இருந்தவர் கொண்டல நாகம நாயக்கர். வேலப்பர் கோயிலை கட்டினது இவர் தான். விவசாயம் ஏகபோகமாக இருந்துச்சு. இவருக்கு பிறகு பட்டத்துக்கு வந்தவர் அவர் மகன் ஆண்டி வேலப்ப நாயக்கர். இவர் பத்து பதினஞ்சு கல்யாணம் செய்துக்கிட்டு வேலப்பர் கோயிலுக்கு வெள்ளை அடித்ததோட சரி. வேலப்ப நாயக்கர் வாரிசு இல்லாமல் இறந்த பிறகு பங்காளி வாரிசு பட்டக்காரராக வந்தவர் தான் நம்ம பெரிய ஜமீன்தாரு திருமலை கெண்டம கண்டம ராமகிருஷ்ண நாயக்கர். அப்போ அவருக்கு ஆறு வயசு தான். மைனரா மைனராக இருக்கிறதால மதுரை கலெக்டரு அவரை கோர்ட் வார்டு மூலமாக தத்தெடுத்து அவரோட தாயார் வெள்ளையத்தம்மாவோட பொறுப்பில் விட்டு வளர்த்தாங்க. ஒரு இடத்துல உட்கார மாட்டார், எதையாவது எடுத்து உடச்சிக்கிட்டு இருப்பார். பொம்பளைங்க ஆற்றுல குளிக்கும்போது பின்னாடி போய் துணிமணிகளை ஒளிச்சு வச்சுக்கிட்டு வேடிக்கை காட்டுறது, கவ்வக்கட்டை வெளில எடுத்து கல்லால் தண்ணி கொடுத்த உடைக்கிறதுன்னு ஒரே குசும்பும் விளையாட்டுத்தனமாக தெரிஞ்சார். பொண்ணுகளுக்கும் இந்த மைனர் விளையாட்டு இஷ்டமாக தான் இருந்துச்சு. அரண்மனைக்கு புதுசு புதுசாக பொண்ணுக வரும். அவங்களுக்கு பின்னன் பன்னெண்டு பதிமூணு வயசு தான் இருக்கும். ஒரு வாரம் ரெண்டு வாரம் அங்கேயே தங்கியிருந்து பண்ணாங்குழி தாயக்கட்டம் ஆடிட்டு போயிடுவாங்க. இவங்கெல்லாம் எதுக்கு வராங்க போகிறாங்கன்னு மைனர் ஜமீன்தாருக்கு தெரியாது. அந்த பொண்ணுகளோட காதை பிடிச்சி கன்னத்தை கிள்ளி விளையாடுவார். அதோட சரி, வேற ஒரு விவரமும் தெரியாது. அரிசி சோறு அரண்மனையில் மட்டும்தான். உள்ள சோறுக்கு வரிசை கட்டி நிற்பாங்க.
வருஷத்துக்கு ஒன்று பெத்து போடு, புள்ளைய வச்சு மயக்க வேணாம், புள்ள சோறு தரும் தர்மவானா, நம்ம கண்டமனூர் துறை இருக்கையில் புல்லு அறுத்தா துளுப்பட்டிக்குத்தான், புள்ள சமைஞ்சா அரண்மனைக்குத்தான், காத்து கருப்பு அடிச்சிடாம தான் காப்பாற்றுவாரு நம்ம துறை தான். கோயில் கும்பிட்டுக்கு இப்படி ஒரு கும்மி பாட்டு கேட்டிருக்காரு மைனர். ஆனால் அர்த்தம் தெரியாது. அரண்மனை மணியக்காரங்க மைனருக்கு அர்த்தம் சொன்னாங்க. ஊரில் எந்த பொண்ணு சடங்கானாலும் அவளை தலைக்கு குளிப்பாட்டி காத்து கருப்பு அடிச்சிடக்கூடாதுன்னு அரண்மனையில் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த வெடலை பொண்ணுங்க ஒரு வாரம் ரெண்டு வாரம் அரண்மனையில் தங்கியிருப்பாங்க. ஜமீன்தாருங்க தேவைக்கேற்ற மாதிரி அவங்கள பயன்படுத்திக்குவாங்க. சில பொண்ணுங்க கை காலு அமுக்கி விடுறதோடு சரி, கொஞ்சம் அழகாக செவேர்னு இருக்கிற பொண்ணுகளை வேலைக்கும் வச்சுக்குவாங்க, ஆசைக்கும் வச்சுக்குவாங்க. பதினெட்டாவது வயசில் ஜமீன்தார் ராமகிருஷ்ண நாயக்கர் பட்டம் கட்டி பரிபாலனத்துக்கு வந்தார். குப்பமாள்னு ஒரு பொண்ணை கல்யாணமும் செஞ்சு வச்சாங்க. ஆனால் ஜமீன்தார் மற்ற ஜமீன்தாருங்க மாதிரி இல்லாமல் சனங்களோட சனமாக இறங்கி பழகுவார். முண்டாசு கட்டி நிலத்துல இறங்கி வேலை செய்வார். புதுசாக எதையாவது கண்டுபிடிச்சி விவசாய நிலத்தில் ரெட்டசால் போட்டு மாடு கட்டி உழுவார். எதை கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்ல மாட்டார். எவனாவது இவர்கிட்ட வந்து பொடி கொடுங்கன்னு கேட்பான். இவர் தன் மடியிலேருந்து பக்குவமாக எடுத்து கொடுப்பாரு. வாங்கினவன் மூக்கில் வச்சு ஒற்று இழுப்பு இழுப்பான். அம்பிடுத்தான் கத்தி சுருண்டு விழுந்துடுவான். மடியில் இருந்து அவர் கொடுத்தது மிளகாய் பொடியாக இருக்கும். இப்படி கிறுக்குத்தனமாக எதையாவது செய்கிறதால அவருக்கு கிறுக்கு துறைன்னே பேர் வச்சாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் தான் நாட்டில் ஆடு களவாணி பயல், மாடு களவாணி பயல் தொந்தரவு அதிகமாயிடுச்சு. அரண்மனை கஜானாவுக்கு வர வேண்டிய காசு பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஜமீன்தார் மேலே ஒரு பயம் இருந்தால் தான் இது மாதிரி எதுவும் நடக்காதுன்னு சொல்லி அறுபத்தி நாலு கிராமத்துலேயும் துப்பு சொல்ல ஆளுகளை போட்டார். நினச்சாப்புல யாராச்சும் வழிப்போக்கனை கூப்பிட்டு கேள்வி கேட்பார், விடுகதை போடுவார். சரியாக பதில் சொல்லாட்டி கண்ணில் மிளகா பொடியை போட்டு சாட்டையால் ஒரு விளாசு விளாசுவார். இப்படித்தான் ஒரு தடவை வேலப்பர் கோயில் பங்குனி திருவிழாவுக்கு கரகம் காவடின்னு ஜனங்க கூட்டம் கூட்டமாக போய்கிட்டு இருந்தாங்க. நம்ம கிறுக்குத்துறை குதிரை மேலே உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த வழியாக ஆட்டம் போட்டு காவடியை தூக்கிக்கிட்டு போனவனில் ஒருத்தனை கூப்பிட்டு ஒரு பூசணிக்காயை கொடுத்து இதுக்குள்ளே எத்தனை விதை இருக்குன்னு கேட்டார். எத்தனை விதைன்னு எவன் தான் அப்படியே சொல்ல முடியும்? குருட்டாம்போக்கில் நாலு டஜன் விதைன்னு சொன்னவனுக்கு சவுக்கடி, தெரியாதுன்னு சொன்னவனுக்கும் சவுக்கடி. அப்போ தான் கொஞ்சம் நேர தூரத்தில் பொங்கல் வாங்கி சாப்பிட்டு தலைக்கு மேலே கையை வச்சு தூக்கி அரோகரா அரோகரான்னு சத்தம் போட்டுக்கிட்டே வர்ற ஒரு பரதேசியை பார்த்தாரு. அவன் கையில் பூசணிக்காயை கொடுத்து இதுக்குள்ளே எத்தனை விதை இருக்குன்னு வழக்கம் போல் கேட்டார் ஜமீன்தார். பரதேசி கொஞ்சம் கூட தயங்காமல் ஒரே ஒரு விதை தான் இருக்குது சாமின்னு சொன்னான். ஒரு விதைக்கு மேலே இருந்தால் உன் தலையை வெட்டிடுவேன் தெரியுமான்னு கண்ணை உருட்டி மிரட்டி கேட்டார் ஜமீன்தார். உங்கள் கையால் என் தலை போகிற நேரம் இன்னும் வரல சாமி, ஒரே ஒரு விதை தான் இருக்குன்னு திரும்பவும் அமைதியாக சொன்னான் பரதேசி.
குதிரையிலேருந்து இறங்கினார் ஜமீன்தார். பூசணிக்காயை ஒரே வெட்டா வெட்டினார். சரி பாதியாக கீழே விழுந்த பூசணிக்காயில இருந்தது ஒரே ஒரு விதை தான். பரதேசி அமைதியா தானா கனிஞ்சி விதை வெளியாக வந்தா பூசணிக்கு கேடு இல்லை, காயில வெட்டி எடுத்தா காய்க்கும் கேடு விதைக்கும் கேடு சாமி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம வேலப்பருக்கு அரோகரான்னு கோயிலை பார்த்து நடைய கட்டினான். ஜமீன்தாருக்கு முகர வெளுத்து போச்சு. குதிரையை திருப்பிக்கிட்டு சோகமாக அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார். ராத்திரி முழுக்க தூக்கம் வரல. அந்த பரதேசியோட முகம் மட்டும்தான் நினைவுல வந்துக்கிட்டே இருந்துச்சு. காய்க்கும் கேடு விதைக்கும் கேடுன்னு திரும்ப திரும்ப காதில் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பரிவாரத்தில் ஒரு ஆளை கூப்பிட்டு அந்த பரதேசி யாரு எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்க சொன்னார். அவன் யாருன்னு தெரிஞ்சிக்காம சாப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுத்தார். மறுநாள் தகவல் சொன்னாங்க. அவன் ஒரு மலைஜாதி பளியன், வேலப்பர் மலைக்குகையில் இருக்கான். அத்தியாயம் ஏழு முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் எட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.